அனைவருக்கும் தெற்கத்தி மன்றாதாவின் வணக்கங்கள். காணொலிக்குள்ள போயிட்டு அப்புறம் கருத்துக்குள்ள போவோம்.
கொடி அப்படியே கொடியை கீழே இறக்கு, கீழே படுக்க போடுங்க, கொடிய கீழே படுக்க போடு. அது பூரா கம்பியை பூரா தூக்கிட்டு போயிடுறீங்க, நாங்க பணம் கட்ட வேண்டியது. ஒவ்வொரு முறையும் நூறு இருநூறு கம்பியை தூக்கிட்டு போயிடுறீங்க, அதுக்கு பல ஆயிரத்துல நம்ம கட்ட வேண்டியிருக்கு. அப்படியே கீழே போடுங்க, கீழே போடுங்க, கீழே போடு கம்பிய.
பார்த்துட்டீங்களா தாய் சிறுத்தையின் அழுகையை பார்த்துட்டீங்களா? ஏ ஏப்பா குட்டி சிறுத்தைகளா, நான் ஊர் ஊரா நீங்க எல்லாம் நம்மெல்லாம் அறிவு பரம்பரை அப்படின்னு சொல்லி வச்சிருக்கேன். நீங்க வேலை போயிட்டு இப்படி கம்பியை திருடி நம்மளை என்னது ஆட்டா போடுற பரம்பரைன்னு சொல்லி நம்மளை அசிங்கப்படுத்துற சின்ன பிள்ளைகளா அப்படின்னு அண்ணனோட புலம்பல் நினைக்கும் போது பாவமா இருக்கு. அண்ணன் இப்படித்தான் மது ஒழிப்பு மாநாடு நடத்திக்கிட்டு இருக்கும்போது அங்கிட்டு மதுவை போட்டுக்கிட்டே வந்து சி சிறுத்தைகள் வந்து களத்துல நின்றுகிட்டு இருந்ததை நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. அண்ணன் வந்து தமிழகம் முழுக்க மாநாடு போடுவாரு. மாநாடு போட்டு மத்திய அரசை தான் கோரிக்கை வைப்பாரே தவிர மாநில அரசை நோக்கி எந்த கேள்வியும் கேட்க மாட்டாரு. சரி, இதுல வந்து அண்ணன் மதச்சார்பின்மை மாநாடு போட்டிருக்காரு. மதச்சார்பின்மை என்ற என்ன முதல்ல அதை தெரிஞ்சுக்கிறேன். மதச்சார்பு என்பது எந்த மதத்தின் பக்கமும் நிற்காமல் நடுநிலைமையாக நிற்பது, அனைத்து மதங்களையும் சமமாக பார்ப்பது. அண்ணன் திருமாவளவன் வந்து அனைத்து மதங்களையும் சமமாக தான் பார்க்கிறாருன்னு பார்க்கிற உங்களுக்கு தெரியும். நினைக்கிறாரா அப்படி? இந்து மதத்தை வந்து ஏன் கோபுரங்களை பூரா ஆபாச சிலைகள் இருக்கு, ஏன் கோபுரம் கூம்பா இருக்கு அப்படின்னு சொல்லி அசிங்கப்படுத்துவாரு. இதே கருப்பர் கூட்ட பிரச்சனையா இருக்கட்டும், அல்லது நடராஜ பிரச்சனையா இருக்கட்டும், அல்லது முருகர் பிரச்சனையா இருக்கட்டும், எந்த இதுக்கும் வாய் திறக்க மாட்டாரு. ஆனா இதே ஒரு மற்ற மதங்கள் சம்பந்தப்பட்ட விஷயம்னா உடனே முதல் அறிக்கை உம் கொடுப்பாரு. இதுல எங்க நம்ம இங்க மதச்சார்பு இருக்கு? சும்மா பேச்சுல இருக்கு, அதே போய்கிட்டு இருக்கு. இது ஒண்ணு இப்படி போய்கிட்டு இருக்கும்போது அதே அதே கூட்டத்துல அண்ணன் இன்னொன்னு பேசுறாரு, அதையும் கேட்டுவாங்க.
எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த எஸ்சி சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்கள்லாம் அப்படியே சினிமாவுக்கு பின்னால போயிருவாங்க, சினிமா ஹீரோவுக்கு பின்னால போயிருவாங்க. நடக்குமா? ஏமாறுவீர்களா? வெறும் சினிமா விளம்பரத்திற்காக அல்லது அந்த புகழுக்காக மயங்கி அரசியல் களத்திலே தோல்வி அடையக்கூடியவர்களா நீங்கள்? நான்
நடிகர்னு யார சொல்றாரு? விஜயை சொல்றாரு. ஆனா அதே நடிகரான உதயநிதி ஸ்டாலின் வந்து கார்ல் மார்க்ஸ், லெனின்னு பெரிய பெரிய அரசியல் மேதைகள் மாதிரி நினைச்சுக்கிட்டு அவருக்கு கீழே போய் இருக்கிறாரு. உம் ஒன்னும் புரியல. உம் அப்ப அப்படி பார்த்தா இவரே ஒரு நடிகர் தானே. ஏற்கனவே இவருடைய எம்எல்ஏ ஒருத்தர் கூத்தாடின்னு சொல்லி மிகப்பெரிய விவாதமா போய்கிட்டு இருந்துச்சு, சரிங்களா? இப்ப இந்த கருத்தை கேட்ட சொல்ல நம்மளுக்கு என்ன சொல்லுன்னா, இந்த நாடக காதலை பத்தி பேசும்போது இங்க பைக் வச்சிருக்கேன் செயின் வச்சிருக்கேன் போயிடாத அப்படின்ற டோனும், நீங்க வந்து நடிகர் பின்னாடி போய் ஏமாந்துடாதீங்க அப்படின்ற டோனும் ஒரே மாதிரி இருக்கான். அண்ணனுடைய செயல்பாடு ரொம்ப துரிதமா இருக்கு போய். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, இப்ப விஜய் அந்த சொல்ல தன்னுடைய ஓட்டுகள் வந்து அதிகமா போயிரும், அங்க விஜய்க்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா விசிகா வந்து தொடர்ந்து வந்து டிஎம்கே தோழமை மட்டும் சுட்டிட்டே இருக்கனால நிறைய இளைஞர்கள் இன்னும் அதிருப்தியில இருக்காங்க. இப்ப நீங்க தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கொடியை ஏத்த விட மாட்டாங்க, சமம் சம என்னது ஒரு ஒரு அதாவது இவர் ஆதவ அர்ஜுனா வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்தினாருங்களா, புஸ்தகம் வழங்க ஏதோ அம்பேத்கரை பத்தி, அதில் கூட போய் திருமாவளவன் கலந்து கலந்துக்கிற முடியல, அந்த அளவுக்கு அழுத்தங்கள் கொடுத்தாங்க. இப்படி தொடர்ந்து வந்து என்ன சொல்ற, பட்டியலின மக்களை வந்து கேவலமா பேசுறது, சாதிய ரீதியா தீண்டுறது இப்படின்னு சொல்லி பல விஷயங்களை செஞ்சாலும் தொடர்ந்து ஒரு தோழமை சொல்லிட்டே இருக்கிறாரு. காரணம் கேட்டா ஊழலை காட்டிலும் மதவாதம் ஆபத்தானது அப்படின்னு சொல்லி இங்க பக்கத்துல இருக்க எதிரியை விட்டு போட்டு எங்கே இருக்க எதிரியை கையா காமிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி நிறைய இளைஞர் அதிருப்தியில் இருக்காங்க. இன்னைக்கு இன்னைக்கு இருக்க அரசு சூழல்ல ஆஹ் ஏதாச்சும் தனியாக வந்து தகவல் சொன்னா ஏதாச்சும் செய்தி வரணும். அதற்காண்டி இந்த மாதிரி மாநாடுகள் நடந்தா அந்த மாநாடுகள் போட்டாலும் இங்க உள்ள மாநில அரசாங்கம் கண்டிக்க மாட்டாரு. டேரக்டா அங்கதான் நேரா போயிடுவார். வந்தா அந்த அமெரிக்கா மாப்பிள்ளை மாதிரி நேரா அங்கதான் மேல இருக்க ஆளத்தான் போய் கேட்பாரு, இங்க இருக்க ஆளெல்லாம் கேட்க மாட்டாரு. இப்படிதான் போய்கிட்டு இருக்கு இவருடைய கொள்கைகள். இவர் முன்னாடி திராவிடமே இல்லைன்னு சொன்னாரு, திராவிடம்ன்ற ஒரு இனமே இல்லைன்னு சொன்னாரு, திமுகவோட நான் எக்காலத்து கூட்டணி இல்லைன்னு சொன்னாரு. நாகப்பாம்பு நச்சு பாம்பு கண்ணாடி வரியும் கட்டு விரியன் சேரி கருணாநிதியும் சேரியும் கருணாநிதி சாம்பலும் சேரிக்கு எதிராக இருக்கும் அப்படின்னு சொன்னவர் இன்னைக்கு திராவிடத்தை ஆட்சியில் அமைக்காமல் ஓய மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து திமுகவுடன் கூட்ட கூட்டணி அண்ணன் வைக்கணும்னு நான் விருப்பப்படுறேன். ஏன்னா இங்க நான்கு ஆண்டு கால அநீதி நடந்திருக்கு நடந்திருக்குல்ல, அநீதிக்கு துணை போகும்போது அல்லது இன்னும் நாலு ஆண்டு அஞ்சு ஆண்டு கூட திமுக வரும்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா என்னைய ஒரு நாள் வீழும். அநீதிக்கு அநீதி செய்யக்கூடிய அரசு வீழும் போது அந்த அநீதிக்கு துணை போனவர்களும் மக்களால் துரத்தி அடிக்கப்படுவார்கள். அப்போ கர்ணன் எவ்வளவு நல்லவளா இருந்தாலும் கெட்டவருக்கு துணை போனதுனால அவனும் வீழ வீழ்த்தப்பட வேண்டிய ஒரு சூழல் வந்துச்சுல, அதே நிலைமை தான் இங்கேயும் வரும். அதனால வந்து அண்ணன் வந்து திமுக கூட்டணியில் இருக்கிறது நல்லது. உம் அப்பதான் மக்கள் வந்து திமுகவை வந்து வீழ்த்தும் போது இவரை சேர்த்து வீழ்த்தி தள்ளிடுவாங்க. அப்படித்தான் போய்கிட்டு இருக்கு. ஆனா இன்னைக்கு இன்னைக்குள்ள சூழலுக்கு வந்து இவர் இப்ப வந்து தொடர்ந்து வந்து ஏன் மாநாடுகள்லாம் போடுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சீட்டு கூட கேட்கணும். மக்கள் மக்கள் பாருங்க, என் முன்னாடி இவ்வளவு மக்கள் இருக்காங்க, எனக்கு ரெண்டு சீட்டு கொடுக்காதீங்க, நாலு சீட்டு கொடுக்காதீங்க, ஏத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி திமுக பேரம் பேசணும். பேரம் பேசினாலும் அவர் என்ன சொல்லிட்டாரு, பேரம் பேசினா தூக்கி ஏத்தி கொடுத்தாலும் கூட்டணியில தான் இருப்போம், ஏத்தி கொடுக்காட்டினாலும் கூட்டணியில தான் இருப்போம் அப்படின்னு தெளிவா சொல்லிட்டாரு. உம் பார்ப்போம் என்னதான் நடக்குது அரசியல் களத்துல. என்னோட கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஆதரவு கொடுங்க. நன்றி.